பத்து வருஷமும் உண்மையா அஹ், நான் எதிர்பார்த்து வந்தது வேற, ஆனா கிடைச்சது வந்து உண்மையா சூப்பரா இருந்துச்சு. அவங்களோட பாட்டு செலெக்ஷன்ல இருந்து அவை இந்த ம், அந்த ஆக்களோட மூவ் பண்ற
முந்தி ஒருக்கா எழுதி தந்து படிச்சு எழுதி தந்து படிச்சோம்.
நாங்க எழுதி தந்த பாட்டு கூட இருக்கு, அது மைண்ட்ல இல்ல.
யா, அது என்னட்ட லிரிக்ஸ் இருக்கு.
உருகுதே மருகுதே ஒரே பார்வையாலே.
விடிய விடிய விற்பீங்க போல. யா, நல்லா இருக்கா? நீங்கள் என்ன மாதிரி
ஓகே, கிரிஷ், தேவ், சிந்தியா மற்றும் திருமதி பிரவீனா அவர்களுக்கு மீண்டும் அற்புதம், அற்புதம், அற்புதம். திருமதி ஏஞ்சல் அவர்களுக்கு
இங்க பாருங்க தம்பி, அப்பா ஒரு சோடி என்ன விலை?
சோடி நாலு ரூபா.
இங்க எனக்கும் அடிச்சிருக்கு. இந்தா ஆ அச்சா என்ன இந்த புது புது பாட்டுலாம் படிக்கணும் தாளம். ஹலோ,
இல்லை, ஒரு அஞ்சு வருஷம் கிட்டத்தட்ட முதல் இசைக்குழுல இருந்து.
அஞ்சு வருஷமா இருக்கிறீங்க. ஆ
இப்ப இந்த Tamil இசையை வந்து எங்கள் சொந்த இன்ட்ரெஸ்ட்லேயே
ஆ அதான் நான் பார்த்தேன்.
நினைக்கிறேன் ஒன்பது வயசு எட்டு வயசுல தொடங்கினான்.
ம்
கொண்டிருக்கிறோம். அப்ப அந்த அந்த அதன் அடிப்படையில் தான் நாங்கள் அஹ், நாங்கள் ஒரு நிகழ்ச்சிகளை வந்து தாளம் இசைக்குழு வந்து
தாளம் என்ன ரெண்டு.
அவை வாழ்த்துக்கள் இன்னும் மென்மேலும் வளர எங்களோட அஹ், செல்வநாயகம் குடும்பத்தார வாழ்த்துக்கள். ஓகே, நன்றி நன்றி.
நன்றி நன்றி உங்களுக்கு கட்டாயம். வீடியோ பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொல்லிங்கன்னா ஜெர்மனியில் இருக்கிற Wuppertal நகரத்தில் இருக்கிறேன். இன்றைக்கு இங்கே தாளம் இசைக்குழுவினருடைய பத்தாவது ஆண்டு விழா நல்ல நிறைவாக செய்து கொண்டிருக்கிறாங்க. போய் பார்ப்போம், நிறைய பாடல்கள் எல்லாம் இருக்குது, என்ன நடக்குதுன்னு வாங்க போய் பார்ப்போம். ஆலயம் இருக்குது, ஆலயத்துக்கு பக்கத்தில் உள்ள ஹோலில் தான் நடக்குது.
இறுதியில் வந்து தமிழர் ஃபேண்டாஸ்டிக் சொல்லிட்டார். போக.
என்ன சிறப்புனால், நாங்கள் முன்பு கூறினது போல தாளம் இசைக்குழு பத்து வருட அந்த இசை பயணத்தில் நாங்கள் வெவ்வேறு இசை கலைஞர்களை இதுக்குள் இணைத்திருக்கின்றோம். அவர்கள் கெஸ்ட் மாதிரி வந்து பாடி எங்களுடன் இணைந்து நிகழ்ச்சிகளை தந்திருக்கின்றார்கள். அந்த வகையில் அவர்களை இங்கே இந்த நேரத்தில் முன்னுக்கு நாங்கள் அழைத்து அவர்களுக்கு நன்றிகள் சூறி கூறி கௌரவிக்கும் வண்ணமாக ஒரு சிறிய நிகழ்வு. அது யார் என்றால் நான் இப்பொழுது பெயர்களை கூறுகின்றேன், நீங்கள் முன்னுக்கு வருமாறு உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். திருமதி செராணி அவர்கள், திரு மன்னிக்கவும் செல்வன் சிரோஷன் அவர்கள், திரு விருச்சன் அவர்கள், திருமதி ஜெகதா, செல்வன் தனுஷன் மற்றும் திரு விஜயன் அவர்கள், அதோடு திருமதி பானு அவர்களை அன்போடு முன்னுக்கு அழைக்கின்றேன். இந்த லிஸ்டில் எனக்கு இருபத்தி ஏழு பேர்கள் இருக்கின்றன. இவர்கள் இங்கே இருப்பதால் இவர்களுக்கு இந்த நேரத்தில் கௌரவிப்பு நடக்கப் போகிறது. கௌரவிப்பை வழங்குவதற்காக திரு டலி பிரதிபா பிரதீபன் அவர்களையும் அன்போடு மேடை அழைக்கின்றேன். அத்தோடு திரு மெல்வின் அவர்களையும் அன்போடு முன்னுக்கு அழைக்கின்றேன். கொள்கின்றேன். திரு விஜயன் அவர்களையும் அன்போடு அழைக்கின்றேன். நான் அழைத்திருந்து நினைக்கின்றேன். திருமதி நிவேதா அவர்களுக்கு பதிலாக அவருடைய மகள் இங்கே வந்திருக்கின்றார். எனக்கு முன்னுக்கு நிற்கிறேன்னா கொஞ்சம் கூச்சம். முன்னுக்கு வந்து இந்த நேரத்தில் நீங்கள் கொடுக்க வேண்டியது உங்களுடைய கட்டாயம். மெல்வின் எப்பயும் பேக்ரவுண்ட்ல இருக்கிற மாதிரி பேக்ரவுண்ட்ல விழிக்கிறாரு. ப்ளீஸ் உங்கள் கைகளை தட்டுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இவர்கள் அனைவருக்கும் தாளம் இசைக்குழு வழங்கும் ஒரு சிறிய கௌரவிப்பு, சிறிய ஒரு அன்பளிப்பு. எம்முடைய வாழ்த்துக்களும் நன்றிகளும் அதன் ஊடாக உங்களுக்கு நாங்கள் அறிய தருகின்றோம். கைகளை தட்டிக்கொண்டே இருக்கலாம். முடித்த பின் மீண்டும் நாங்கள் பகுதி இரண்டுக்குள் செல்வோம். பகுதி ஒன்றில் வரும் பாடல்கள் இதோ. திரு நேசன் அவர்கள் மீண்டும் மேடையிலேயே கைகளை தட்டினால் நீங்க ரெடியாக எனக்கு தெரியும். ரெடி. ஓகே.
இணைந்திருக்கிறீர்கள். தாள இசைக்குழு தனது பத்தாவது ஆண்டை நிறைவு செய்து பதினோராவது ஆண்டில் கால் ஒதுக்கி விட்ட வேளையில் அடுத்து ஒலிக்கவிருக்கும் பாடல் வாலி வரிகளில் ஒலித்த பாடல். போடா எல்லாம் விட்டு தள்ளு, பழசை எல்லாம் சுட்டு தள்ளு, புதுசா இப்போ பிறந்தோம் என்று எண்ணிக்கொள்ளலாம். ஆ, தளபதி திரைப்படத்திற்காக எஸ் பி பாலசுப்ரமணியம் ஜேசுதாஸ் குரல்களில் ஒலித்த பாடல். காட்டுக்குயிலும் மனசுக்குள்ள பாட்டுக்கென்றும் பஞ்சமில்ல பாடல் தான். டேவிட் பாபு குரல்களில் இது ஒலிக்கின்றது அந்த பாடல்.
வணக்கம் கஜன், எப்படி இருக்கிறீர்?
வணக்கம். நல்லா இருக்கிறோம்.
இன்றைக்கு சும்மா அந்த மாதிரி பாட்டு படிச்சிருந்த Wuppertalல இந்த தாளம் நிகழ்ச்சியில் எப்போ எவ்வளோ காலமாக படிக்கிறீர்?
நீங்கள்? நன்றி நன்றி.
நாங்கள் சின்ன வயசுலேருந்தே படிக்கிறோம். முந்தி எல்லாம் ஒவ்வொரு குழுவெல்லாம் படிச்சு நாங்கள்.
ம்
ஸோ எல்லாம் ஒரு கற்பனையில் தான் நாங்கள் எல்லாம் படி படிக்க வலிக்கிறாங்க.
ம் ஒரு காலத்தில் நீ சின்ன வயசாக இருக்கைக்குள்ள எனக்கு தெரியும், ஒரு இண்டிபெண்ட் ஆர்டிஸ்ட்.
இப்போ ஓகே, இப்போ
அந்த ஒரு காலத்தில் தெரியுமா, my space இருந்த காலத்தில் இண்டிபெண்ட் ஆர்டிஸ்ட்.
எக்ஸாக்ட்லி. ம்
அதில் அந்த காலத்தில் நீ சின்ன வயசுலேயே படிக்க ஆரம்பிச்ச நீர் அப்போவே என்ன அப்போ அந்த யா இப்போ அதை அப்படியே கண்டினியூ பண்ணுறேன் இவ்வளோ காலமாக.
அதான் உண்மையாக அது ஒரு சம் இயர்ஸ் முந்தி எங்களோட முதல் ட்ரெக் செஞ்சு நாங்கள். அதோ அதான் ஃபர்ஸ்ட் ட்ரெக் பதினாலு வயசில் முந்தி நாங்கள் ரெக்கார்ட் பண்ணினாங்க.
யா
ஸோ அப்போவே இருந்த ஒரு ஆசை இப்போ திருப்பி நாங்கள் தொடர்றோம்.
ம் ம்
நீ தாளம் இசைக்குள்ள எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தபடியாக இன்றைக்கு நான் முதல் திருப்பி பாடுறேன் பதினஞ்சு வயசுக்கு பிறகு.
ஆனால் பதினஞ்சு வருஷத்துக்கு பிறகு பாடினாலும் அந்த வாய்ஸ், நீ படித்த பாட்டு கொஞ்சம் குயிக்காக படிக்கணும்.
ஸோ ம்
வசனங்கள் வார்த்தைகள் தடுமாறும், தட்டுப்படும்.
ம்
ஆனால் ஒரு இதுவும் இல்லாமல் அந்த படித்த பாட்டை நல்ல வடிவாக படிச்சேன். ஒரு ரெண்டு வரி படித்து காட்டும். என்னென்னா அதில் ரெக்கார்டிங் பண்ணலை, மியூசிக்கோட போடையிலானே ரெண்டு வரி. உன் பிடிச்ச பாட்டு ஏதாவது ஏதாவது ஒரு பாட்டு நீர் எழுதின பாட்டும் ஒன்று இருக்குது தெரியுமா?
ஏதாவது ஒரு பாட்டு
முந்தைய ஒருக்கா எழுதி தந்து படித்து எழுதி தந்து படித்தோம்.
நாங்கள் எழுதி தந்த பாட்டு கூட இருக்கு, அது மைண்டில் இல்லை. ஆனால்
யா, அது என்னட்ட லிரிக்ஸ் இருக்கு.
உருகுதே மருகுதே ஒரே பார்வையாலே உலகமே உலருதே உன்னை பார்த்ததாலே.
சூப்பர் சூப்பர், வாழ்த்துக்கள்.
ஸோ ஜஸ்ட்
இப்படியே தொடர்ந்து செய்யும். என்ன நல்லா இருக்கு குரல் வளம் எல்லாம், தொடர்ந்து படி.
இப்போ நாங்கள் தாளத்தில் இணைந்திருக்கும். தாளம் அஹ், துவங்கி பத்து வ பத்து ஆண்டுகள் அஹ், முடி அஹ், நிறைவேறி இருக்கு. இப்போ இப்போ நாங்கள் இன்றைக்கு கொண்டாட்டம், தாளத்தில் பத்தாவது ஆண்டு கொண்டாட்டம் செய்து கொண்டிருக்கிறோம். சூப்பர், நிறைய சனங்கள் வந்திருக்கிறாங்க. சூப்பர் டான்ஸு, பா டான்ஸும் இருக்குது.
டான்ஸும் இருக்கா? ஆ அட ரெண்டு ரூபாய்க்கு பரவாயில்ல பரவாயில்ல.
பாட்டு, டான்ஸு எல்லா நிகழ்ச்சியும் இருக்கு.
இல்ல ஆ கொடுத்த காசுக்கு கூட செய்கிறீங்கப்பா.
ஓ, ரெண்டு ரூபா தான் டிக்கெட். ஆனால் ரெண்டு ரூபா டிக்கெட் உள்ளே வர்றதுக்கு நீங்கள்.
ஆ ஆ கிட்ட
ஓகே
அது இங்க கேட்கும்.
ஓகே, ரெண்டு ரூபா டிக்கெட். இப்போ நாங்கள் முதல் ப்ரைஸ் மணி கொடுக்குறோம். நூற்றி ஐம்பது யூரோ கேஷ் ப்ரைஸ் கொடுக்குறோம்.
அதை நீங்க கடைசியில நான் கொழுக்குவீங்க.
ஓ, குலுக்கும் டிக்கெட் ஒரு அஞ்சு டிக்கெட் வாங்கினா அஞ்சு ரூபா, அஹ், ரெண்டாவது பரிசு நூறுரூவா, மூன்றாவது பரிசு ஐம்பது.
ஓகே. ஆ ஒரு டிக்கெட் வாங்கல, அஞ்சு டிக்கெட் தான் வாங்கணும்.
ஒன்று வாங்கினா ரெண்டு ரூபா, ரெண்டு ரூபாயா?
ஆ ஒன்று வாங்கினா ரெண்டு ரூபா. ஓகே ஓகே. அஞ்சு வாங்கினா அஞ்சு ரூபா லாபமே லாபமே, அப்படியே அடிச்சிடலாம் என்ன.
அஞ்சு வாங்கினா அஞ்சு லாபம். அது அப்படிதான் நிறைய டிக்கெட் விற்கிது.
இல்லை அது கூட இதுக்கு தேவைதானே உங்களோட வளர்ச்சிகளுக்கு என்ன.
ஓகே, சூப்பராக போய்க்கிட்டு தாள பாட்டுகள் எல்லாம் சூப்பராக போய்க்கிட்டு இருக்கு. ஓகே, நன்றி, வணக்கம்.
ஓ சரி, நன்றி உங்களுக்கு, பாராட்டுக்கள், வாழ்த்து.
அருமையான அருமையா இருந்துச்சு இல்லையா?
நிச்சயமாக நிச்சயமாக அருமை கரகோஷத்துல ஒலித்த அந்த பாடலுடன் நிறைவுக்கு வருகிறது அரங்க மதுரை இசை கொண்டாட்டம் பகுதி ஒன்று.
Zur Bühne, hinter der Bühne. மீண்டும் நிகழ்ச்சிக்குள் நுழைய போகின்றோம்.
பகுதி இரண்டு. நான் உண்மைக்கு சொல்கிறேன், எனக்குமே
சரியா? இந்த புது புது பாட்டெலாம் படிக்கணும் தாளம். ஹலோ, நல்லா படிக்கிறீங்கள் பாப்போம். கொஞ்சம் சூப்பர். வணக்கம். அடிச்சு இதைத்தான் அடிச்சு பிரிக்கிறேன்றதுதானே. நல்லா இருக்கு, நல்ல இசை, நல்ல பாடல்கள். நீங்கள் எவ்வளோ காலமாக இது செய்கிறீங்க, இந்த இது வாசிக்கிறீங்க?
இது இப்போ கனகாலமாக வாசிக்கிறேன்.
கனகாலம் வாசிக்கிறீங்களே? ஆ, பேந்தன் ஒரு ப்ரோஃபி தான். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். நீங்கள் என்ன மாதிரி?
நான் sound technician.
Sound technique, okay, நல்லது. ஆ, இங்கே கீபோர்ட் மாஸ்டர் இருக்கிறார். வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் வணக்கம். இருக்கிறான்.
எவ்வளோ காலமாக உங்களோட தாளம் இசையில் நீங்கள் ஆரம்பத்துலேருந்து இருக்கிறீங்களா?
தாளம் இசைக்குழு ஆரம்பத்தில் இல்லை, ஒரு அஞ்சு வருஷம் கிட்டத்தட்ட வேறு இசைக்குழுல இருந்து அஞ்சு வருஷமா கிட்டத்தட்ட தாளம் இசைக்குழுவோட இணைஞ்சிருக்கேன்.
அஞ்சு வருஷமாக இருக்கிறீங்க. ஆ ம் இல்லை, சொல்ல வேணும் என்னன்னா நல்ல இனிமையாக அளவான சவுண்டில் நல்லா இருக்குது பாடல்கள் எல்லாம்.
நன்றி.
ஓ, நல்லா தொடர்ந்து செய்யுங்க அப்படி. ஓ, அரங்கத்தை துறக்கும் போது இந்த அடுத்த கீபோர்ட் மாஸ்டர்.
வணக்கம்.
வணக்கம். நீங்கள் எந்த சிட்டி?
கூப்பிடாதானே
Wuppertal தானா? நீங்களும் ஆரம்பத்தில் இருந்து இருக்கிறீங்களா?
ஆரம்பத்தில் ஸ்டார்ட் பண்ணது.
சரி, ஆ, நல்லா செய்கிறீங்கள்.
நன்றி நன்றி.
இது எங்கே பழகு நீங்கள்?
இங்கே ஜெர்மனில் தான் ஸ்டார்டிங்
இங்கே தமிழாக்கள்கிட்டயா இல்லாட்டி ஜெர்மன் ஸ்கூல்லையா?
ஜெர்மன் மியூசிக் ஸ்கூலில் படித்து இப்போ இந்த எங்கள் Tamil இசையை வந்து எங்கள் சொந்த இன்ட்ரெஸ்ட்லேயே வளர்த்து கொண்டோம்.
ஜெர்மன் மியூசிக் ஸ்கூலில் உள்ள படிச்சீங்க. ஆ, அதான் நான் பார்த்தேன். நான் இல்லை நிறைய இங்கிலீஷ் பாட்டுகள் அப்படி இப்படி என்று கேட்டுட்டு திரிஞ்ச ஆக்கள் எல்லாம் இப்போ இன்றைக்கு மேடையில் Tamil பாட்டு நல்லபடியாக படிக்கிறாங்க, உச்சரிச்சு. ஒன்று ரெண்டு பேரை பார்த்தேன், நல்லா படிக்கிறாங்க.
ஆ தொடர்ந்து வளரணும்.
உண்மை, நல்ல விஷயம். ஆ, வளரணுமா, வாழ்த்துக்கள். இந்த இன்னொரு கீபோர்ட் மாஸ்டர் இருக்கார். வணக்கம் தம்பி.
வணக்கம்.
நீர் கொஞ்ச காலமாக தான் செய்வீர் நினைக்கிறேன், இல்லாட்டி?
அஹ் இப்போ ஒரு நினைக்கிறேன் ஒன்பது வயசு எட்டு வயசுல தொடங்கினான்.
ம்
ரெண்டா ஒரு பன்னெண்டு வருஷம் பதிமூன்று வருஷம் வருது.
சரி, பரவாயில்ல, கட்டிக்காரன் நல்லபடியாக செய்யும், வாழ்த்துக்கள்.
நன்றி.
ஓ, துறக்க போகிறாங்களா? இங்கே வரங்க, இவர் ஒருக்கா எடுத்துட்டு போ. சரியா, மேலே துறக்க போகிறாங்க, நான் ஓடுறேன். வாழ்த்துக்கள் எல்லாம் இருக்கும்.
எங்கே பலத்த கரகோஷத்துடன் அவர்களை வரவேற்போம். இதோ பாட்டு உங்களுக்காக.
ம்
இதுக்கு போய் மாமலம் வைக்க போறீங்க ராஜா? யாரு பெத்த பிள்ளையோ ராஜா? போட்டா கொடுத்துப்பாங்க. ரவுடி எங்க போடுறான் அவனுக்கு.
வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்கள்?
சுகமாக இருக்கிறோம்.
இன்றைக்கு என்னப்பா இந்த தாளம் நிகழ்ச்சி Wuppertalல பத்தாவது வருஷமாக அந்த மாதிரி போய் கொண்டிருக்கு, உங்களோட கருத்து?
நல்லா இருக்குது. இன்றைக்கு நல்லா இருக்குது. நல்ல பாட்டுகள் படிக்கிறாங்க.
ம்
பழைய பாட்டுகள், புது பாட்டுகள், இப்போ உள்ள இல்லை, இடப்பட்ட காலத்து பாட்டுகள், இளையராஜா பாட்டுகள் அதெல்லாம் நல்லா இருக்குது. சவுண்ட் சிஸ்டம் நல்லா இருக்குது. சனம் நிறைய வந்திருக்கணும் பார்க்க.
ம் நல்ல நல்லா இருக்கேன். அப்போ அடுத்த முறை நம்பி வரலாம்.
நல்லா இருக்கு. யா யா அடுத்த முறை நம்பி வரலாம்.
பதினா பதினோராவது வருஷத்தில் சந்திப்போம்.
பதினாறாவது வருஷத்தை சந்திக்கலாம்.
ஓகே, அப்போ நன்றி.
ஓகே, நன்றி.
அருமை அருமை. இவ்வளவு ரவுடி பேபியும் வளர்ந்தா எதிர்காலம் என்னத்துக்கு ஆகும்? ஒரு சொல்லுங்க பாப்போம். அற்புதம் அற்புதம். ஆனா அவன் வந்து வெறுட்டேக்கே எனக்கு விளங்கிட்டு ஒன்று தரத்தான் போறான். அது வேறு யாரும் அல்ல, பாடிய இருவர்களும் எங்களுடைய தாளம் இசைக்குழுவின் இயக்குனர் டலி பிரதீப் அவர்களுடைய வாரிசுகள். அடுத்த ஜெனரேஷனின் தாளம் இசைக்குழுவின் உறுப்பினர்கள். மேலும் இந்த பிள்ளைகளுடைய பெயர்கள் பென்சியா உங்களுக்கு தெரியுமா?
என்னுடைய பிள்ளைகளுடைய பெயர்கள் தெரியாம இருக்குமா? அவர்கள் எல்லாரும் என்னுடைய பிள்ளைகள் என்றால் என்னுடைய நடன பள்ளியில் படிக்கும் பிள்ளைகள், என்னுடைய பிள்ளைகள் என்று தான் சொல்லுவேன். பலத்த கலகோஷங்கள் யாவிதா, திவ்யா, சஞ்சனா, கிரேஸ், ஒஃபேலியா, யமீனா, அலீசியா, யாரை விட்டது? ஈஷா. மீண்டும் பலத்த கரகோஷங்கள். கெட்டிக்காரர், நன்றி.
நன்றி பென்சியா. அடுத்த பாடல் ரவுடி பேபி வேண்டாம் என்ன இப்ப உங்கள் இதயங்களில் குடிகொள்ள ஒரு பாடல். என்ன பாடல் நினைக்கிறீங்க? ரொமான்டிக்கான ஒரு பாட்டு, எல்லாருக்கும் பிடிக்கும். பாட்டை போட்டுட்டு சொல்லட்டா இல்ல இப்ப சொல்லுவேன்? நல்லமா பாட்டு வேணுமா? முதல்ல சொல்லவா என்ன என்ன பாட்டு? பாட்டு சொல்லவா? வேண்டாம். பாடலை வழங்க வருகிறார்கள் எமது தாளம் இசைக்குழுவின் எலினா டேவிட். பாடலோடு இணைந்திருப்போம்.
வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம். மாமாவுக்கு வாழைப்பழத்தை தாரீங்களா? தாரீங்களா? இங்கே என்ன டக்கு எனக்கும் அடிச்சிருக்கு. இங்கே பாருங்க, உங்களுக்கு கையில் அடித்த மாதிரி இங்கே எனக்கும் அடிச்சிருக்கு. இந்தா ஆ அச்சா, என்ன பிள்ளைக்கும் காசு எடுத்தவங்களா? இல்லைன்னு சும்மா அடிச்சவங்க என்ன? ஓகேயா?
ஏய் ஏய் ஏய், உன்னை தானே.
அந்த பாடலை தருகிறார். இதோ மீண்டும் வினோதன் அவருடன் இணைந்து பென்சியா. நன்றி.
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 என்ஜாய் பண்ணதுல ஒரு வரி நான் மறந்துட்டேன். அதை மன்னிச்சு கழிச்சு கையை தட்டுங்க. இன்னும் நன்றி.
அருமை அருமை. நாங்கள் ஒரு சில பாடல்கள் தான் இங்கே நடனங்கள் வழங்குவதற்காக ஏற்பாடு செய்திருந்தோம். இப்ப இப்ப பார்க்க போனா முழு பாடலுக்கு நடனம் வருது. ஓ ஐயோ, ஒரு ஆள் இடத்துல மின்னல வந்து வந்து போகுது பாக்குறீங்களா? ஓகே, என்ன வெங்கட இருக்கிற பாடல் எத்தனை பாடல் நினைக்கிறீங்க? உங்களோட ஆர்வத்தை பார்ப்போம். எத்தனை பாடல் இருக்குன்னு நினைக்கிறீங்க? பத்து. அவ்வளவு ஆர்வமா இருக்கிறீங்களா? வேற என்ன? அஞ்சு. ஒண்டா?
மூன்று.
உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை இந்த ப்ரோக்ராம். எத்தனை? நான் நினைச்சேன் இருபதுன்னு சொல்லுவீங்க. பரவாயில்லை, இருந்தாலும் ஐந்து ஐந்து பாடல்கள், முத்தான பாடல்கள், புத்து பாடல்கள். ஆகவே உங்களுடைய ஆதரவுக்கு மிக்க மிக்க நன்றி. பொறுமையாக காத்திருங்கள்.
ஐந்து என்று சொல்லும் பொழுது நான் வந்து அதிர்ஷ்ட லாப சீட்டு நீங்கள் வாங்க விரும்பினாலும் வாங்கலாம். நாங்கள் எல்லாத்தையும் வித்து விட்டோம். உங்களுக்கே நீங்கள் கை தட்டுங்க. நன்றி. நாங்கள் அதிர்ஷ்ட லாப சீட்டை யாருக்கு அந்த அதிர்ஷ்டம் போகும் என்பதையும் நாங்கள் இறுதியில் பார்ப்போம். காத்திருங்கள். இதோ ரகுவனா சொன்னது போல அந்த பாடல்,
அந்த கலரை பார்ப்போம். இப்ப அது என்ன கலர்? வெயிட் பண்ணுங்க.
வணக்கம். என்ன சாப்பாடுலாம் முடிஞ்சாலும் என்ன இருக்கா? எவ்வளோ சாப்பிடலாம் என்ன? விடிய விடிய விற்பீங்க போல. ஐயா வணக்கம். எப்படி சாப்பிட்டீங்களா?
முக்கியமான விடயங்கள்
பிடிச்சிருக்கா உங்களுக்கு நிகழ்ச்சி?
சொல்ல உங்களுக்கு நாங்கள் பார்த்து வந்து உங்களுக்கு சொல்றீங்க.
பிடிச்சிருக்கா நிகழ்ச்சி? நிகழ்ச்சி நல்லா இருக்கா? நீங்கள் என்ன மாதிரி ரசிக்கிறீங்க நிகழ்ச்சியை?
சொல்ல போறோம். திருமதி ஏஞ்சலா, ஏஞ்சல் அவர்கள், ஏஞ்சல் மாதிரி இருக்கிறபடியால எனக்கு ஏஞ்சலே பேர் வச்சுக்கிறாங்கன்னு ஒரு சந்தேகத்தை கிளப்புறேன்.
நிகழ்ச்சியை ரசிக்கிறீங்கள். ஆ நல்லா இருக்கேனே.
Super super. எங்கே உங்களுக்கு தயவு செய்து நீங்கள் நில்லுங்க ஒரு செகண்ட். அப்படி அழகாக இருக்கிறது. அஹ், ஒரே ஒரு நிமிடம் ப்ளீஸ்.
வணக்கம், எப்படி இருக்கிறீங்கள்?
நல்ல சுகமாக இருக்கிறேன். நீங்கள் எப்படி இருக்கிறீங்க?
நானும் சுகமாக இருக்கிறேன். இன்றைக்கு இந்த தாளம் நிகழ்ச்சியில் நிகழ்ச்சி எப்படி இருக்குது?
நல்லா இருக்குது. இந்த கனகாலத்துக்கு பிறகு இப்படி ஒரு மியூசிக் குரூப் வந்து நான் லைஃப்பில் பார்த்துருக்கிறேன். கனகாலத்துக்கு பிறகு, இப்போ எங்களோட அப்பாட காலத்துக்கு பிறகு இப்போ தான் அவை இந்த இளமாக்க செய்கிற மியூசிக் குரூப் பார்த்துருக்குறேன்.
ம் ம்
நல்லா இருக்குது. லைஃப்பில் ட்ரெக் போட்டு வாசிக்கிற மாதிரியே இருக்குது. ஆனால் எல்லாம் ஒரிஜினல். அவ்வளோத்துக்கு உழைச்சிருக்கீனம் இந்த பத்து வருஷமும்.
கோயில். ம்
உண்மையாக நான் எதிர்பார்த்து வந்தது வேறு, ஆனால் கிடைச்சது வந்து உண்மையாக சூப்பராக இருந்துச்சு. அவங்களோட பாட்டு செலெக்ஷன்ல இருந்து அவை இந்த ம், அந்த ஆக்களோட மூவ் பண்ணுற விதங்கள் எல்லாம்
நீங்கள் சொல்கிற அந்த ரெண்டு விஷயம் நானும் கவனிச்சேன். எதிர்பார்த்து வந்ததை விட நல்லா இருக்குது.
உண்மையா.
பாட்டு செலெக்ஷன் வந்து நானும் என் ஃப்ரெண்டும் சொல்லி கொண்டிருக்கோம், இங்கே இப்படியான பாட்டெல்லாம் பாடணும் உண்மையாக நல்லா இருக்கு.
யா, அதான் அந்த ஒரு ஆட்களுக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்குது. இப்போ தனியாக இளம் ஆக்களுக்குன்னு மட்டும் இல்லாமல், ஸோ நான் இப்போ எங்களோட அம்மாக்களுக்கு பிடிச்ச பாட்டுகள், இளையராஜான பாட்டுகள், அப்படி அந்த கலந்து எல்லா எல்லா நபர்களையும் வந்து இணைச்சு செய்திருக்கணும்.
ம் அது அது
நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
நல்லா இருக்குதுயா.
யா,
அப்போ இன்றைக்கு இந்த தாள நிகழ்ச்சியில் நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க?
இன்றைக்கு இந்த தாய் நிகழ்ச்சியில ஏற்கனவே ஒரு டான்ஸ் நான் கொடுத்துருக்கிறேன். அவை லைஃப்ல பாடும்போது கண்ணோடு காண்பதெல்லாமுக்கு பாடும்போது என் ரெண்டு பிள்ளைகளும் ஆடினவினம்.
ம் ம் ஆ
இன்னும் ஒரு டான்ஸ் ஒன்று இருக்குது, அது நீங்கள் பார்ப்பீங்க தானே?
ம் ம் உங்களோட நடனம் இல்லாத மேடையே இல்லை இருக்குது.
அஹ் yeah.
இப்போ எல்லா இடத்துலையும் நீங்கள் டான்ஸ் ஆடுறீங்க, உங்களோட பிள்ளைகள் ஆடுதுகள் இல்லாட்டி நல்லா செய்கிறீங்க, தொடர்ந்து செய்யுங்க.
நன்றி நன்றி நன்றி.
பாராட்டுகள், வாழ்த்துக்கள். ஓ
சாப்பிட்றீங்க? வடை சாப்பிட்றீங்களா? என்ன சாப்பிட்றீங்க?
அப்போ மறந்துட்டேன் ஐயா, இது அப்போ நான் டென்ஷனில். ஆ
என்ன சாப்பிட்றீங்க?
தாளம் இசை குழுவின் பாடகி திருமதி பவிஸ்தா அவர்களுடைய
இவங்க பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இந்த தாயகத்தில் உள்ள உறவுகளுக்காக இந்த உதவியை செய்கிறாங்க பாருங்க. நிகழ்ச்சியும் தொடங்க போது போல பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.
வடிவா என்ன சேனல் உங்களை பார்க்கறதுக்கு வடிவா எடுத்து போடுங்க.
ம் ஆமாம், நிச்சயமா வடிவா எடுத்து நானா
என்ன என்ன பேர்?
முழுவதற்கு முன்பதாக
இங்கே பாருங்க தம்பி, அப்பம் ஒரு சோடி என்ன விலை?
ஒரு ஜோடி நாலு ரூபாங்க.
பரவாயில்ல, பாலப்பம் மேல பாலப்பம் மட்டும்தான் இருக்கேனே, பாலப்பம் மட்டும்தான் இருக்கு.
என்னன்னா இல்ல, பாலாப்பம் இருக்கு, நூடுல் இருக்குது.
ஆ இல்ல அப்பத்துல அப்பத்துல
அப்பத்துல வந்து பாலாப்பம் மாத்திரம் தான்.
நல்ல விஷயம். ஓகே ஓகே.
மிக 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 அழகாக இருக்குது. சித்தியோடைய பேர் எனக்கு தெரியும், ஆனா குட்டி உங்களோட பேர் எனக்கு தெரியலையே. என்ன சொல்றீங்களா? உங்களோட பேர் என்ன? உங்களோட பேர்? கிரிஷ். ஓகே, கிரிஷ், தேவ், சிந்தியா மற்றும் திருமதி பிரவீனா அவர்களுக்கு மீண்டும் பலத்த கரகோஷம் கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அத்தோடு அதான் என்ன ஒரு அழகு, அழகுன்றது நடனமும் அந்த அந்த அளவுக்கு அழகாக இருந்தது. உங்களோட உடைகளை உங்க படத்தை பார்த்த மாதிரியே இருந்தது. அற்புதம், அற்புதம், அற்புதம். திருமதி ஏஞ்சல் அவர்களுக்கு பலத்த கரகோஷங்கள். நன்றி, நன்றி, நன்றி. எங்களுடைய அழைப்பை ஏற்று இங்கு வந்து நடனம் தந்ததற்கு மிக்க நன்றி.
அப்ப பிரவீனா வேறு யாரும் அல்ல, எமது தாளம் இசைக்குழுவின் பொறுப்பாளர் டலி பிரதீப்புடைய சகோதரி.
சூப்பர்.
கண்டிப்பா.
எப்படி உள்ள வாங்க பாருங்களா வேலை. முதல் பிள்ளை படிச்சு, இப்ப தங்கச்சி பிள்ளைய எங்கேயோ போகுது. ம் பாப்போம்.
உண்மையிலே எனக்கு சந்தோஷமா இருக்கிறது. இந்த இடத்துல நான் சொல்ல விரும்புகிற ஒரே ஒரு விஷயம் நான் சொல்லிக்கொள்றேன். ஏன்னா இது தலைமுறை தலைமுறையாக கலை என்ற ஒரு விஷயம், கலை என்ற ஒரு விடயம் வந்து கொண்டு இருக்கிறது. எம்முடைய பெற்றோர், எம்முடைய தாத்தா பாட்டி காலத்திலிருந்து கலை என்றது அது எந்த காலத்திலும் இருந்த ஒரு விடயம்.
நிச்சயமா நிச்சயமா
இப்போது சின்ன பிள்ளைகளும் இந்த மேடையில் ஏறி அடுத்த தலைமுறைகள் இந்த மேடையில் ஏறுவது மிகவும் சிறப்பான ஒரு விடயம்.
நிச்சயம் நிச்சயமா உங்களுடைய கரகோஷங்கள் பாராட்டுகள் அவர்களை மேலும் ஊக்கப்படுத்தும், வலுப்படுத்தும்.
கண்டிப்பா.
நன்றி நன்றி.
அடுத்த பாடல்.
அடுத்த பாடல் நான் இதானே சொல்லிவிடுறேன். வச்சுக்க அதேதான். இதோ பாடலை வழங்குவதற்காக பானு பானுரை தேவி உங்களுக்காக.
இதுல இந்த நிகழ்ச்சிக்கும் உங்களுக்கு சம்மந்தம் இருக்கா, இல்லாட்டி நீங்க இந்த உணவுகள் மட்டும் செய்து தாயகத்துல உள்ள உறவுகளுக்கு கொடுக்குறீங்களா?
இன்றைக்கு வந்து இங்க Wuppertal நகர்ல வந்து தாளம் இசைக்குழுவின் பத்தாவது ஆண்டு நிறைவை முன்னிட்டு ஒரு இசை நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்குது. நாங்கள் வந்து உதயம் தன்னார்வ தொண்டு நிறுவனம் பரண்டூர்ல இருக்கிறோம். கடந்த பத்து வருடங்களாக நாங்களும் தாயத்தில் உள்ள மக்களுக்காக மக்களுக்கான வாழ்வாதாரம், கல்வி, மற்றது மருத்துவம், விவசாயம் போன்ற ஊக்குவிப்பை செய்து கொண்டு வரோம். அந்த வகையில வந்து உதயம் தன்னார்வ தொண்டு நிறுவனமும் தாளம் இசைக்குழுவும் வந்து இணைஞ்சு பயஞ்சு பயணிஞ்சு கொண்டிருக்கிறோம். அப்ப அந்த அந்த அதன் அடிப்படையில தான் நாங்கள் நாங்கள் ஒரு நிகழ்ச்சிகளை வந்து தாளம் இசைக்குழு வந்து அவை இந்த முழுமையான பங்களிப்பு எங்களுக்கு தெரியணும். இப்போ அவையல் நிகழ்ச்சிகளை வந்து நாங்கள் எங்களோட முழுமையான பங்களிப்பை அவை கொடுக்கணுன்றதுக்காக இன்றைக்கு இதுல வந்து இந்த உணவு விற்பனையை செய்கிறோம். இந்த உணவு விற்பனையில வார நிதி வந்து தாயகத்துல இந்த போரால பாதிக்கப்பட்ட மக்களுக்கான வாழ்வாதாரம் அல்லது வேறு ஏதோ ஏதோ ஒரு தேவைக்காக நாங்கள் பயன்படுத்துவோம்.
செய்றீங்க, நல்ல விஷயம், தொடர்ந்து செய்யுங்க அண்ணன்.
ஆ
அதான் நான் உங்களுக்கு அந்த வாழ்த்துக்களை தெரிவிக்கணும். அதோட நீங்கள் இந்த பிரைஸும் வந்து சரியான சீப்பா தான் இருக்கு. ஓ இந்த ப்ரோக்ராமுக்கு கூட ரெண்டு ஹீரோ தான் எடுக்கணும். சனத்துக்கு சந்தோஷம், அரங்கம் நிறைஞ்சிருக்குது, நல்ல விஷயம், தொடர்ந்து செய்யுங்க. அப்படி உங்களுக்கு வாழ்த்துக்கள்.
உங்களுக்கு நன்றியா.
நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்ல, சொக்க தங்க தட்ட போல.
எல்லாரும் இங்கே நிற்கிறீங்களா? ஓகே. அருமையான பாடல். இந்த பாடலை முடிந்த அளவுக்கு நம்மளால் எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு நாம் அழகாக பாட வேண்டும். ஏனென்றால் இதோ உங்களுக்காக இரண்டு நர்த்தகிகள் இந்த நடனத்தில் ஆடப் போகின்றார்கள். அவர்களுக்கும் கைகளை தட்டி உற்சாகமாக வரவேற்போம்.
வடிவா செஞ்சுக்கலாம்.
வடிவா படித்தவங்களா?
நல்ல சந்தோஷம்.
நல்லா படித்தாங்க.
ஆ
ஓ டான்ஸ் பாட்டு நிகழ்ச்சி உண்மையிலேயே நல்லா இருந்தது.
ம்
அந்த இசைக்குழுன்ற பேர் தாள தாளை
நல்ல சந்தோஷம்.
ம்
இசை.
Good, very good.
ஏன்டா இப்போ உங்களுக்கு தாளத்தை பற்றி வடிவா தெரியுமன்றபடியாக
ஓ
ஆ ஆ ஆ நல்லது நல்லது.
உங்கள்கிட்ட கேட்கணும். இசை எப்படி இருந்தேன்
கண்டிப்பா கண்டிப்பா.
இல்லை நல்ல எல்லாமே
மேலடி? ஆ
உண்மையிலே நல்லா இருந்தது.
நல்லா சந்தோஷம்.
வேற வேற எங்கட யாழ்ப்பாணத்து பிள்ளைகள் எல்லாம் உண்மையிலே நல்லா பாடுகிறார்கள்.
ஓ இந்த நாட்டில் எங்களோட பிள்ளைகள் இவ்வளோ தூரம் இவ்வளோ தூரம் அழகாக செய்தது பெரிய சந்தோஷம்.
இலங்கை பிள்ளைகள், அது இந்த நாடுல இருந்து கொண்டு.
உண்மைதான். என்ன பிரச்சனைன்னா இப்போ எங்களோட பிள்ளைகளுக்கு வந்து இவ்வளவு டேலண்ட் இருந்தும் ஒரு
ஓ ஓ ஓ ஓ
ஆ நல்ல
மேடை எங்கேயாவது கிடைக்கிது இல்லைன்னு.
நிச்சயமா நிச்சயமா.
ஆஹா
இப்போ தமிழ்நாட்டு சினிமாவில் ஒரு பாட்டு பாடுறாங்க, அது ஒரு பாட்டோட காணா போது பேருக்கு
ஆமாம்.
ஆ
தொடர்ந்து சான்ஸ் இல்லை.
ஓ இன்னும் நிறைய இப்படி நிகழ்ச்சிகள் அமைச்சு கொடுப்போம், படிவா செய்யட்டும்.
மேடையில் நாங்கள்லாம் எங்களோட பிள்ளைகளுக்கு அமைச்சு கொடுப்போம்.
நாங்களாம் அமைச்சுக்கிறோம். ஆனால் இதுவே நல்லா இருக்கு.
ஏன் செய்யலாம்.
இன்றைக்கு நாங்களே உணர்ச்சி வசப்பட்ட மாதிரி நல்ல சந்தோஷமா இருந்தது.
உண்மையா நல்லா இருக்கு. இல்லை அதான் ஒரு நிகழ்ச்சிக்கு வந்த இது என்னடான்னு போகக்கூடாதுன்னு அது நீங்கள் இப்படி சொல்கிறது அந்த நிகழ்ச்சி குரூப்புக்கு வாழ்த்தா இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். யா இவ்வளோ நேரம் இருந்தபடியாக பார்த்து நாங்கள் எல்லாம் பாட்டுகள் எல்லாம் நல்லா.
ஓ என்னோட இல்லாட்டி இந்த இதுக்குள்ள உங்களோட இசையில தான் நான் வாங்கி போயிருக்கிறோம் நாங்கள்.
நாளைக்கு ஒரு உண்மைதான் உண்மைதான்.
சரி, நன்றி.
சரி
தாளம் அந்த என்ன தாளம் அவை
தாளம்.
நல்ல சந்தோஷம்.
வாழ்த்துக்கள் இன்னும் மென்மேலும் வளர எங்களோட செல்வநாயகம் குடும்பத்தார வாழ்த்துக்கள். ஓகே, நன்றி நன்றி.
நன்றி நன்றி. உங்களுக்கு கட்டாயம் போய் சேரும். ஓகே, நன்றி.
ஆமாம், நன்றி நன்றி.
ஓகே.
ஓகே, நன்றி.